அப்படின்னு சொல்லி. ஆண்டவரே என்ன அப்போ என்ன ஊழியம் செய்யணும்னு தெரியாது. அப்போதுதான் ஒரு வருஷம் கழித்து ஆண்டோட தீர்மானமாக கேட்டு நான் மறுபடி ஆண்டோட கன்ஃபார்மாக எனக்கு செய்யுங்க, நீங்கள் ஆண்டவர் தெளிவாக பேசுங்க, சில காரியத்தை நான் அடையாளமாக கேட்டப்புறம் ஆண்டவர் சொன்னார், நீ போ, உனக்கு முன்பு நான் வருவேன்னு சொன்னார். அப்போ ட்ராக்ஸ் நான் கொடுக்க போகிறேன். ஆண்டவர் சொன்னார், நான் போ, நீங்கள் என் முன்னாடி நீங்கள் போகிறீங்கன்னா அங்கே அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே. அப்போ எனக்கு ஜெபம் பண்ணலாம் தெரியாது. பாருங்க, எந்த கிராமத்துக்கு போனாலும் சில இது நோட்டீஸ், அந்த ப்ரேயர், அந்த ட்ராக்ஸை கொடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, கடன் பிரச்சனைக்காண்டி ஜெபம் பண்ணிக்காங்க பிரதர் அப்படிம்பாங்க. எங்கேயோ 36 லட்சம் கடத்தோடு இருக்கேன். அந்த ஆள் கண்ணீரோட ஜெபம் பண்ண, ஆண்டவர் இந்த ஆட்களை உங்களுடைய கடத்தை அடைக்க உதவி செய்யுங்கப்பா. கண்ணீரோடு நிற்கிறாங்களா, அந்த வேதனை, அந்த கடனுடைய பிரச்சனையுடைய வேதனை என்னை ரொம்பவும் பாரப்பட்டு நெருக்குச்சு.